அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்க்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடியிலிருந்து NH போகிற ரோட்டில் 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கோவில்பட்டி டு விளாத்திக்குளம் போகிற வழியில் ஸ்டேட் ஹைவேலேருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு தெற்கு பார்த்த பூமி, ரோடு பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இது வந்து பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுக்கு இல்லை வேறு ஏதாவது கம்பெனி பேஸில் அமைக்கிறதுக்கும் ஏற்றதாக இருக்கும். மொத்தமாக 14.5 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 8 லட்சம் ரூபாய். விளாத்திக்குளம்லேருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், எட்டயபுரம்லேருந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், கீழே ஈராலேருந்து 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.